திருக்குறள் அதிகாரம் நூறு, பண்பு உடைமை. இந்த பண்புடைமை என்ற அதிகாரத்தை விளங்கிக் கொள்வது சற்று அரிதான ஒன்றுதான். இருந்தாலும் இயன்ற அளவிற்கு இங்கே நாம் விளக்கத்தை காண்போம். பரிமேலழகர் பெருமை சான்றாண்மைகளில் தாம் வழுவாது நின்றே எல்லார் இயல்புகளும் அறிந்து ஒத்து ஒழுகுதல் என்று குறிப்பிடுகிறார். அப்படியானால் பண்புடைமை என்பது பல்வேறு விதமான குணங்களின் தொகுப்பு என்று கொள்ளலாம். ஆக பெருமை என்று சொல்லும் பொழுது பொய்யாது இருத்தல், வாய்மை கொண்டு ஒழுங்குதல் ஒழுகுதல், அன்பு கொண்டு ஒழுகுதல், அருள் கொண்டு ஒழுகுதல், இப்படியெல்லாம் இருக்கின்ற தன்மைகள். அவைகளை தனித்தனியாக அன்புடைமை, அருளுடைமை என்று பல்வேறு விதமாக விளக்கியிருக்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்து சான்றாண்மை என்று சொல்லும் பொழுது அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை ஐந்தும் சால்பு ஊன்றிய தூண் என்று சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட தன்மைகளெல்லாம் ஒரு சேர அமைந்திருப்பது மட்டுமன்றி பண்புடைமை என்பதை அதைவிட சிறந்த ஒரு குணமாக இங்கே வள்ளுவர் காட்டுகின்றார். அதாவது இந்த பண்புடைமை என்பதை அன்பு காட்டுதல் மற்றும் உலகத்தாரோடு இணக்கமாக வாழ்கின்ற தன்மை என்று ஆன்றோர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது என்ன உலகத்தாரோடு இணக்கமாக வாழ்தல் என்றால், இங்கே உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டு. சான்றோர்கள் எந்த நெறியை கடைப்பிடித்து வாழ்கிறார்களோ அந்த நெறியை கடைப்பிடித்து வாழ்கின்ற முறைமைதான் பண்புடைமை என்று சொல்லப்படும். அதாவது யாரிடத்திலும் எந்த நிலையில் இருந்தாலும் எளிமையாகவும் அன்பாகவும் பழகக்கூடிய ஒரு விதமான தன்மை இங்கே பண்புடைமை என்று சொல்லப்படுகிறது. அடுத்து அனைத்து உயிர்கள் மீதும் காட்டுகின்ற அன்பையும் இங்கே பண்புடைமை என்று நாம் சொல்லலாம். அது மட்டுமன்றி ஒருவன் வாழ்கின்ற முறையிலே, அதாவது உளவியல் வல்லுநர்கள் சொல்வார்கள், ஒருவனுக்கு இயல்பாகவே இருக்கின்ற மரபு நிலை ஒன்று, அடுத்து சூழ்நிலை என்ற ஒன்று. இந்த மரபு நிலையாலும் சூழ்நிலையினாலும் ஒருவனுடைய உளப்பாங்கானது நிர்ணயிக்கப்படுகிறது. ஆக இத்தனையும் அடக்கிய விளக்கத்தை இந்த பண்புடைமை என்பது பெறுகிறது. ஆகையினாலே தான் பண்பெனப்படுவது பாடு அறிந்து ஒழுகுதல் என்று கலித்தொகையிலே ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த வகையிலெல்லாம் நாம் பண்புடைமை பற்றி விளக்கத்தை அறிந்து கொண்டு ஒவ்வொரு குரட்பாவாக கண்டு அவற்றின் பொருளையும் நாம் காணலாம். முதல் குரட்பா, எண் பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை என்னும் வழக்கு என்று சொன்னால் பண்புடைமை என்ற வாழ்க்கை நெறிமுறை. இங்கே வழக்கு என்பது உலகத்திலே வாழ்கின்ற நெறிமுறை என்று பொருள். ஆக பண்புடைமை என்னும் வழக்கு எண்பதத்தால் எய்தல். எண்பதம் என்று சொன்னால் எளிய தன்மை என்று இங்கே குறிப்பிடுகிறது. எளிய தன்மை என்று சொன்னால் இவர் வேண்டியவர், இவர் வேண்டாதவர், இவர் உயர்ந்த பதவியில் இருப்பவர், இவர் தாழ்ந்த நிலையிலே இருப்பவர் என்றெல்லாம் எந்த விதமான வேறுபாடும் கருதாமல் ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பவர்களாக இருந்தால் சாதாரண பொதுமக்கள் வந்து காண்பதற்கு எளிய தன்மை உடையவனாக, அதாவது எளிதாக அந்த உயர்ந்த பதவியில் இருப்பவரை போய் பார்க்க முடியும், அவர் குறைகளை சொல்ல முடியும் என்ற நிலைமை எதுவோ அதுதான் எண் பதம், அதாவது எளிமைத்தன்மை. இங்கே பதம் என்பது பதவி. ஆக பதவியிலே உயர்ந்தவராக இருந்தாலும் சாதாரணமானவர்களும் சென்று காணத்தக்க வகையிலே அவர் இருந்தால் அது பண்புடைமை என்று சொல்லப்படும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த நிலைமையைத்தான் நாம் மனுநீதி சோழனுடைய வரலாற்றிலும் அடுத்து பாண்டிய நெடுஞ்செழியனுடைய வரலாற்றிலும் காண்கிறோம். அங்கே மனுநீதி சோழன் ஒரு பசுமாடு அங்கே ஆராய்ச்சி மணியை கொம்பினால் அசைத்தது என்பதற்காக அவன் அங்கே நீதி வழங்குவதற்கு அவன் தாமதிக்கவில்லை. உடனே அமைச்சர்களை அழைத்து விசாரிக்கிறான். விசாரித்து அந்த பசுவின் பொருட்டாக, அந்த கன்றை இழந்ததன் பொருட்டாக தன்னுடைய மகனையே தேர்க்காலிலே இட்டு அரைத்து கொன்றான் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆக பசுமாட்டுக்கு கூட எளிய தன்மை உடையவனாக இருந்தான் அல்லவா? அதுபோல சோழ நாட்டிலே இருந்து வந்த பெண் கணவனை இழந்து வந்து நீதி கேட்டு வந்து நின்றாள் என்ற உடனே தன் உயிரையே அதற்கு ஈடாக கொடுத்து நீதியை நிலைநாட்டினானே பாண்டியன் நெடுஞ்செழியன், அதற்கு பேர் எளிய செவ்வி என்று பெயர். அதுபோல பொற்கை பாண்டியன், அதாவது தன்னுடைய மனைவியை சந்தேகத்தோடு அந்த கீரந்தை என்பவன் நோக்கியதனாலே அந்த கதவை தட்டிய கை, அந்த கதவை தட்டிய கையையே அவன் வெட்டி வெட்டி கொண்டு மக்களெல்லாம் சேர்ந்து பொற்கை வைத்தார்களே பொற்கை பாண்டியன், இதெல்லாம் தான் எளிய செவ்வி. ஆக எண் பதத்தால் எய்துதல் எய்தல் எளிது என்ப அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றார்? யார் மாட்டும் என்று சொல்லுகிறார். யார் மாட்டும் என்பதுதான் சிறப்பான ஒரு சொல். என்றால் என்ன பொருள்? அவன் பெரிய பணக்காரனா, ஏழையா, உயர்ந்த பதவியா இல்லையா, அவன் அறிவுடையவனா இல்லை சாதாரண மனிதனா என்றெல்லாம் பார்க்காமல் யார் மாட்டும் எளிய தன்மையோடு இருப்பதுதான் பண்புடைமை என்ற உலக வழக்கு என்று சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த குறட்பாவை சொல்லுகிறேன். எண் பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஆக யாராக இருந்தாலும் எளிய தன்மையோடு வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற நிலைமை இருக்கிறதல்லவா, அதுதான் பண்புடைமை என்று சொல்லக்கூடிய உலக நெறி என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்து இரண்டாவது குறட்பா, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இங்கே வழக்கு வழக்கு என்று சொல்வதெல்லாம் உலக நெறி, உலக நடை என்று பொருள். ஆக உலக நடையிலே, உலக வாழ்க்கை முறையிலே பின்பற்ற வேண்டிய பண்புடைமை நெறி எப்படிப்பட்டது என்றால், முதலில் அன்பு உடைமை. அன்பு உடைமை என்று சொன்னால் என்ன பொருள்? அதாவது இன்னார் இனியார் என்று பார்க்காமல் அனைவர் மீதும் நாம் செலுத்துகின்ற ஒரு வகையான பற்று உணர்வு. அந்த பற்று உணர்வு தான் அன்புடைமை. அடுத்து ஆன்ற குடிப்பிறத்தல் என்று சொன்னால் இயல்பாகவே நல்ல மரபிலே ஒருவன் பிறந்திருத்தல். ஏனென்றால் அதாவது தலைமுறை தலைமுறையாக அந்த ஜீன்கள் வழியாக பண்பு அங்கே வருகிறது என்று சொல்லி உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அதைத்தான் மரபு நிலை என்று சொல்லுகிறார். அதாவது நம்முடைய மரபு பாரம்பரியம் என்பது ஆறு தலைமுறை ஏழு தலைமுறை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அந்த தலைமுறை தோறும் அவர்களுடைய ஜீன்களிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான அந்த அறிவு நெறி இருக்கிறதே, அந்த அறிவு நெறியைத்தான் இங்கே ஆன்ற குடிப்பிறத்தல் என்று சொல்லுகிறார். ஆக மரபு நிலையாலே ஒருவனுக்கு வருகின்ற பண்பு என்று சொல்லுகிறார். அன்புடைமை, ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த இரண்டு குணங்களும் பண்புடைமை என்ற உலக வழக்கத்தை பெறத்தக்க தன்மை உடையது. ஆக அன்பு உடையவனாக ஒருவன் விளங்குதல், உயர்ந்த மரபிலே பிறந்து அதன் மூலமாக அவன் நல்ல செய்திகளை மட்டுமே சிந்தித்தல் ஆகிய இந்த இரண்டையும் தான் இரண்டையும் நாம் இந்த பண்புடைமை என்ற உலக வழக்காக கொள்ள வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகிறார். மூன்றாவது திருக்குறள், உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால். என்ன அழகு பாருங்க. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. என்ன அழகு, அடாடாடாடா. அதாவது உறுப்பினாலே கண், காது, மூக்கு, வாய், செவி, இந்த உறுப்புகளை வைத்துக்கொண்டு ஒருவனை மனிதன் என்று சொல்லிவிடாதே. அந்த உறுப்புகள் எல்லா மனிதனுக்கும் சமமாகத்தான் இருக்கிறது. ஆகையினாலே கயவனுக்கும் அந்த உறுப்புகள் இருக்கின்றன, நல்லவனுக்கும் அந்த உறுப்புகள் இருக்கின்றன, களவு செய்பவனுக்கும் அந்த உறுப்புகள் இருக்கின்றன. அடுத்து நற்பண்பு, வாய்மை, தூய்மை, இப்படிப்பட்டவனுக்கும் அந்த உறுப்புகள் இருக்கின்றன. ஆக உறுப்புகளை வைத்து மனிதனை எடை போடாதே என்று சொல்லுகிறார். ஆக உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால். ஆக உறுப்புகளை வைத்துக்கொண்டு அவனை மக்கள் மக்களைப் போலவே இருக்கிறான் என்று கருதி விடாதே. அப்ப எது வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உண்மையான ஒப்புமை எதுவென்று சொன்னால், வெறுத்தக்க என்று சொன்னால் ஒரு செல்வம் என்று சொன்னார். அதாவது பண்பு என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வத்தை, என வெறுக்கை என்றால் செல்வம் என்ற ஒரு பொருளும் உண்டு. ஆகையினாலே அந்த பண்புடைமை என்ற செல்வத்தினாலே சமமாக இருந்தால் மட்டும்தான் அவனை நாம் மானுடம் என்று கொள்ள முடியும். ஆக மானுடன் என்று ஒருவரை ஒருவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பண்புடைமை என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பை எவன் பெற்றிருக்கிறானோ அவன்தான் மானுடன். அப்படியல்லாமல் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற உறுப்புகளை வைத்துக்கொண்டு அவனை மனிதன் என்று எடை போடாதே என்று இங்கே சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த குரட்பா, உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு என்று குறிப்பிடுகிறார். அடுத்து நான்காவது குரட்பா, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. உலக மக்கள் எதை பாராட்டுவார்கள் என்று இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். உலகு பாராட்டும், உலக மக்கள் பாராட்டுவார்கள். பண்பு பாராட்டும், பண்பை பாராட்டுவார்கள். எப்படிப்பட்ட பண்பை பாராட்டுவார்கள்? நயன், நயனோடு என்றால் நயன் என்றால் நீதி என்று பொருள், நன்றி என்றால் நன்மை என்று பொருள். ஆக நீதியையும் நன்மையையும் புரிந்த பயனுடையார், இந்த இரண்டையும் புரிந்திருக்கின்ற பயன் உடையார் என்றால் தனக்கும் பயன்பட்டு பிறருக்கும் பயன்படக்கூடிய சான்றோர்கள் என்று பொருள். ஆக நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார், நீதியையும் நன்மையையும் அவர்கள் விரும்புவதால் அவர்கள் பிறர்க்கும் தமக்கும் பயன்படுகின்ற தன்மை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அப்பட அப்படிப்பட்ட தன்மை உடையவர்களுடைய பண்பினை உலகு பாராட்டும், உலகத்து மக்கள் பாராட்டி கொண்டாடுவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. எப்படிப்பட்ட பண்புடையவர்களை இந்த உலகம் பாராட்டும் என்று சொன்னால், நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறர்க்கும் தமக்கும் பயன்படுகின்ற தன்மை உடையவரை இந்த உலகத்து மக்கள் கொண்டாடி மகிழ்வார்கள் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே அந்த பண்பு எப்படிப்பட்ட பண்பாக இருக்கும், இருக்க வேண்டும்? நீதியை கொண்டவர்களாக விளங்க வேண்டும், நன்மை புரியவர்களாக இருக்க வேண்டும், அதனாலே தமக்கும் பிறர்க்கும் பயனுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பண்புடையவர்களைத்தான் இந்த உலக மக்கள் கொண்டாடுவார்கள் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். ஆக மீண்டும் அந்த குறட்பாவை சொல்லுகிறேன். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, பகையுள்ளும் பண்பு உள பாடு அறிவார் மாட்டு. சற்று விளங்கிக் கொள்வதற்கு அரிதான ஒரு குறள்தான், இருந்தாலும் இயன்ற அளவு காண்போம். அதாவது நகையுள்ளும் என்று சொன்னால் நகைச்சுவைக்காக கூட, ஒரு வேடிக்கைக்காக கூட, ஒரு விளையாட்டுக்காக கூட இகழ்ச்சி இன்னாது, பிறரை இகழ்ந்து பேசுவது துன்பத்தை தருவது. என்ன சில நண்பர்கள் பேசுவார்கள், ஏ நான் கேலிக்காக அப்படி சொன்னேனப்பா, விளையாட்டுக்காக அப்படி சொன்னேனப்பா என்று சொல்வான். இருந்தாலும் அவருடைய மனம் நோகும் அல்லவா? அதான் பாரதி சொல்லுவார், மனிதர் நோக மனிதர் வாழும் வாழ்க்கை நமக்குண்டோ என்று சொல்வார். ஒரு மனிதன் நோகுவது போல விளையாட்டுக்கு கூட நீ பேசாதே, அப்படி பேசினால் உன்னிடம் பண்பு என்ற ஒன்று இல்லை என்று பொருள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அடுத்து என்ன சொல்லுகிறார்? பகையுள்ளும் பண்புள, அதாவது அவன் நமக்கு வேண்டாதவனாக கூட இருக்கலாம், இருந்தாலும் பாடு அறிவார் மாட்டு, உலகியல் நடையை அறிந்து அவன் இதை சொல்வதனாலே வருந்துவானா வருந்த மாட்டானா என்று அறிந்து அவன் பேசுகிறான் என்று சொன்னால், அவன் பகைவனாக இருந்தால் கூட அவன் நல்ல கருத்துக்களை சொல்லுவான் என்று சொன்னால் அவனிடம் என்ன உள்ளது? பண்பு உள்ளது என்று சொல்லுகிறார். ஆக நண்ப நண்பனாக இருந்தாலும் கூட நகைச்சுவைக்காக மனம் வருந்துமாறு சொன்னால் அவனிடம் பண்பு இல்லை.
ஆனால் அதே சமயத்தில் அவன் பகைவனாக இருந்தாலும் கூட அவன் நல்ல கருத்துக்களை சொல்வான் என்று சொன்னால் அவன் பண்புடையவனே. ஆக பண்பு என்பது நட்பு பகைமை என்ற இரண்டை வைத்து எடை போடாதீர்கள். அவனிடம் அந்த அடுத்தவனுடைய மனத்தை நோகுமாறு பேசுகிறானா அல்லது நோகுமாறு செய்கிறானா, நோக விடாமல் பேசுகிறானா என்ற இரண்டை வைத்து முடிவு செய்யுங்கள். ஆக பண்புடைமை என்பது அவ அடுத்தவனுடைய மனம் நோகாமல் பேசுகின்ற அந்த பேச்சை வைத்துத்தான் இருக்கிறது. இங்கே நட்புக்கோ பகை என்பதற்கோ இடமில்லை என்பதுதான் இந்த குரட்பாவுடைய போந்த பொருள். ஆக நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. ஆக இகழ்ச்சி நகையுள்ளும் இன்னாது, பாடறிவார் மாட்டு, பகை உள்ளும் பண்பு உள என்று இப்படி நாம் பிரித்து இந்த குரட்பாவை காணலாம். அடுத்து ஆறாவது குரட்பா, பண்புடையார் பட்டு உண்டு உலகம், அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அருமையான குரட்பா. இந்த உலகம் எதனால் நிலை பெற்று இருக்கிறது தெரியுமா என்று ஒரு கேள்வியை கேட்பது போல அதற்கு பதில் சொல்வது போல வள்ளுவர் சொல்லுகிறார். உலகம் பண்புடையார்பட்டு உண்டு. இந்த உலகம் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் பண்புடையவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதால் தான். ஆக பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்னும் நிலை பெற்றிருக்கிறது. அது இன்றேல் அந்த பண்புடைமை என்ற குணம் உள்ளவர்கள் இல்லை என்று சொன்னால் மண்புக்கு மாய்வது மண். ஆக மண்ணோடு மண்ணாக இந்த உலகம் அழிந்திருப்பது உறுதி என்று இங்கே சொல்லுகிறார். ஆக இதை ஒட்டிய ஒரு கருத்தை கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார். அந்த பாடலை ஒப்பிட்டு பார்த்தால் நன்றாக இருக்கும். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் தமியர் உண்டலும் இலரே, பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர், அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே என்று சொல்லுகிறார். ஆக தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலினர் உண்மையானே உண்டாலம்ம இவ்வுலகம் என்று இதற்கு முடிவை கொள்ள வேண்டும். ஆக இந்த உலகம் நிலை பெற்றிருப்பதற்கு காரணம் இந்திரர் அமிர்தம் கிடைத்தாலும் தனியாக உண்ணாமல் பலரோடும் பகிர்ந்து உண்ணக்கூடிய மக்கள் வாழ்கிறார்கள். இந்திரர் அமிர்தம் ஏய்வதாயினும் தமியர் உண்டலும் இல்லரே. அடுத்து பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். தமக்கு பழி இந்த செய்கையினாலே பழி வரும் என்று சொன்னால் உலகத்தையே கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆக பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பண்புடையவர்கள் இருக்கிறார்கள். அடுத்து புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர். இந்த செயலாலே இந்த கருத்தினாலே புகழ் வரும் என்றால் அதற்கு உயிரை கூட கொடுப்பார்கள். ஆக தமக்கென முயலானோன்றால் பிறர்க்கென முயலினர் என்று சொன்னால், அதாவது தமக்காக மட்டுமே முயற்சி செய்யாமல் பிறருக்காகவே முயற்சி செய்கின்ற செய்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவர்களால் தான் உண்டால் அம்மை உலகம், இந்த உலகம் நிலைத்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த கடலுள் மாய்ந்த இளம்பெருவதி சொல்லுகின்ற அந்த புறநானூற்று பாடல் இதனோடு பொருந்துகிறது. ஆக பண்புடையார் பட்டு உண்டு உலகம், அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் மாட்டுத்தான் இந்த உலகம் நிலைத்திருக்கிறது. இல்லை என்றால் இந்த உலகம் எப்பொழுதோ மண்ணோடு மண்ணாக அழிந்திருக்கும் என்பது உறுதி என்பதை இங்கே நாம் கொள்ள வேண்டும். அடுத்து ஏழாவது குறட்பா, அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று சொல்லுகிறார். ஆக மக்கட்பண்பு என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல பண்பு இல்லாதவர்கள் அறம்போலும் கூர்மையரும். அறத்தை போல அறம் என்று சொன்னால் எங்க, அதாவது கூர்மையான வாள். அப்படி கூர்மையான வாளை போன்ற அறிவுடையவர்களாக இருந்தாலும் மக்கட்பண்பு இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஓரறிவு உயிராகிய மரத்தை போன்றவர்கள்தான். அவர்களுக்கு ஏதோ மேலே பட்டால் ஒரு சின்ன உணர்ச்சி மட்டும் இருக்கும் அல்லவா வந்த மரத்திற்கு. ஆக ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்ற தொல்காப்பியத்தை இங்கே இணைத்து பாருங்கள். ஆக மக்கட்பண்பு பண்பு இல்லை என்றால் ஓரறிவு உயிரான அந்த மரத்தை போன்றவர்கள்தான். ஏனைய ஐந்தறிவும் அவர்களுக்கு இல்லை என்று பொருள். ஆக ஆறறிவு படைத்த மனிதன் என்று சொன்னால் அவனுக்கு நல்ல கூர்த்த மதி வேண்டும். அந்த கூர்த்த மதி எதனால் வருவது? பண்பினாலே வருவது என்று சொல்லுகிறார். ஆகையினால் அறம்போலும் கூர்மையர் எனும் மக்கட்பண்பு இல்லாதவர் மரம்போல்வர் என்று இங்கே உவமையை வைத்து சொல்லுகிறார். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். ஆக மக்கட்பண்பு இல்லாதவர் வாழ் கூரிய வாழ் போன்ற கூர்மையான அறிவு படைத்தவர்களாக இருந்தாலும் இந்த பண்புடைமை என்ற ஒரு குணம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் மரத்தை போன்று ஓரறிவு படைத்தவர்களே என்பது இதனுடைய போந்த பொருள். அடுத்து எட்டாவது குறட்பா, அதை நாம் அடுத்து காண்போம். எட்டாவது குறட்பா, நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றார் ஆதல் கடை.
நண்பு என்று சொன்னால் நட்பு என்று பொருள். நண்பு ஆற்றாராகி, அதாவது தம்மோடு நட்பினை செய்யாது நயமில செய்வார்க்கும் பகைமை செய்து ஒழுகுவாரிடத்தும் பண்பு ஆற்றாராதல் கடை. தாம் பண்புடையவராய் ஒழுகாமை அறிவுடையாருக்கு இழுக்கமே ஆகும். ஆக அறிவுடையார் என்ன செய்வார்கள் என்றால், தம்மோடு நட்பை கொள்ளாமல் பகைமை கொள்பவர்களாக பகைமை கொள்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்தும் பண்போடு நடப்பதுதான் அடி அறிவுடையாருக்கு ஒரு வழக்கமாக இருக்க வேண்டும். அப்படி பண்புடையவராய் ஒழுகவில்லை என்றால் அது அறிவுடையார்களுக்கு ஒழுக்கம் இல்லாததாகவே கருதப்படும் என்று சொல்லுகிறார். ஆக நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. இதற்கு மணக்குடவர் உரைதான் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதை அப்படியே வாசிக்கிறேன். தம்மோடு நட்பினை செய்யாது பகைமை செய்து ஒழுகுவார் மாட்டும் தாம் பண்பு உடையவராய் ஒழுகாமை அறிவுடையார்க்கு இழுக்கு ஆகும் என்று குறிப்பிடுகிறார். ஆக மீண்டும் அந்த குரட்பாவை சொல்லுகிறேன். நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. அடுத்து ஒன்பதாவது குரட்பா. நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் என்று சொல்லுகிறார். அதாவது நகல் வல்லார் என்று சொன்னால், அதாவது பண்பு இல்லாமையினாலே ஒருவரோடொருவர் கலந்து உள் மகிழ்தல் இல்லாதவர்கள். நகுதல் என்றால் கலந்து உள் மகிழ்தல் என்று பொருள். ஆக நகல் என்பது இங்கே சிரிப்பு என்று நகைச்சுவை என்பதை சொல்லுவோம். ஆனால் இங்கே நகைச்சுவை என்று சொல்வதை வள்ளுவர் எதை குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்றால், பிறரோடு கலந்து உள் மகிழ்தல் என்று சொல்லுகிறார். ஆக நகல் வல்லர் அல்லார்க்கு, ஆக பண்பு இல்லாத காரணத்தினாலே ஒருவரோடு கலந்து உள்மகிழ்தல் செய்ய மாட்டாதவர்க்கு மாயிரு ஞாலம், இந்த இடமகன்ற பெரிய உலகம் பகலும் இருண்பால் இருள்பால் பட்டன்று என்று சொன்னால், இந்த பெரிய உலகம் இருள் இல்லாத பகல் பொழுதிலும் கூட அது இருளாகவே கிடந்தது என்று சொல்ல வேண்டும். ஆக நல் தன்னை ஒத்த மானுடரோடு பழகி உள்மகிழ்தல் செய்யவில்லை என்று சொன்னால் பகல் பொழுதில் கூட அது இருட்டாகவே இருக்கும் என்று சொல்லுகிறார். என்றால் என்ன பொருள்? அதாவது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து மனமகிழ அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் பண்புடைமை. அப்படி மனமகிழ நடக்கவில்லை என்று சொன்னால் பகல் நேரத்தில் கூட அது இரவாகவே கருதப்படும் என்று சொல்லுகிறார். பத்தாவது குறட்பா, பண்பு இலான் பெற்ற பெரும் செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்து அற்று. பண்பு இலான் பெற்ற பெரும் செல்வம், அதாவது பிறரை கண்டு நட்பு கொள்ளாது உள்மகிழாது உலக நடை அறிந்து ஒழுகாமல் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை உடையவன் பெற்றிருக்கின்ற பெரும் செல்வம் எப்படி இருக்கும் என்றால், அந்த செல்வம் என்பது நல்ல பாலை போன்றதுதான். ஆனால் அந்த நல்ல பால் வைத்திருக்கக்கூடிய அந்த கலம் கெட்டது என்று சொன்னால் அந்த பால் கெட்டு போய்விடும் அல்லவா? அதை போன்றது என்று இங்கே உவமை சொல்லுகிறார். ஆக பால் நல்ல பாலாக இருந்தாலும் வைக்கின்ற கலம், உதாரணமாக உப்பு போட்டு வைக்கின்ற ஒரு பாத்திரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உப்பு போட்டு வைக்கின்ற பாத்திரத்திலே நீங்கள் நல்ல பாலை போட்டாலும் அது திரிந்து போய்விடும் அல்லவா? அதுபோல செல்வம் பால் போன்று நல்லதுதான். ஆனால் அந்த செல்வம் பண்பு இல்லாதவனிடத்து போய்விட்டால் அந்த செல்வம் அழிவைத்தான் தருமே தவிர ஆக்கத்தை தராது என்பதை இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்து அற்று. ஆக மீண்டும் பத்து குறட்பாக்களையும் படிக்கின்றேன். எண் பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு உள பாடு அறிவார் மாட்டு. பண்புடையார்பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண் புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பு ஆற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பு ஆற்றாராதல் கடை. நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். பண்பு இலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்து அற்று. நன்றி.